ஒருமைப்பாட்டுடன் வாழ்ந்திடுவோம். ஆற்றல் பெற்றிடுவோம். குழு கடன், வங்கிக் கடன், அரசு துறை கடனை தவறாமல் செலுத்திடுவோம். பெண்களை அவர்கள் விரும்பும் மட்டும் படிக்க வைப்போம். பொறுமை காப்போம். பொறாமை ஒழிப்போம். ஒற்றுமையை வளர்ப்போம்.
முப்பத்தைந்து மதிப்பெண் விஜயலட்சுமி புளியந்தி ஆனந்த மகளிர் குழு. கோபிகா சகாயமேரி உறுப்பினர் மலரம் மகளிர் குழு. அத்திப்பூக்கள் மகளிர் குழு. சோனியா நானூத்தி எழுபத்தெட்டு மதிப்பெண் சாந்தி ரோஜா கூட்டம் மகளிர் குழு.
இந்த மகளிர் தினத்தில் ஒரு உண்மை சம்பவத்தை சொல்ல போகிற ஒரு சிங்கப்பெண்ணை பற்றி. அதாவது மத்திய பிரதேசத்தில் வந்து ஒரு கணவன் மனைவி மிகவும் வறுமை கோட்டுக்கு இருக்கிறவங்க, அன்றாட உணவுக்கே கஷ்டப்படுறவங்க. திடீர்னு ஒரு நாள் அவர் கணவருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டது. அப்போ அவர் ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. சேர்க்கும் சொல்கிறாங்க, இவருக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணாதான் உயிரை காப்பாற்ற முடியும், அதுக்கு ரூபாய் ஐயாயிரம் செலவாகும்ன்றாங்க. ரொம்ப ஏழ்மை, எல்லார்ட்டையும் கேட்டு பாருங்க, யார்கிட்டையும் அவங்க யாரும் கொடுக்கல. அப்போ என்ன பண்ணுற, டீ கடையில் வந்து டீ சாப்பிட்றவங்க வந்து அப்போ பேசுகிற இந்த மாதிரி இது மேரத்தான் போட்டி நட நடக்க போது நீ என்ட்ரி கொடுத்தியான்னு சொல்லிட்டு பக்கத்தில் பேசும்போது அந்த அம்மா காலில் விழுது. ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் ஐயாயிரம் சொல்கிறாங்க. உடனே உடனே அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, அந்த மேரத்தான் நடத்துகிறவங்க கிட்ட போயிட்டு நானும் இந்த போட்டியில் கலந்து போகிறேன், எனக்கும் என்ட்ரி கொடுங்கன்னு சொல்கிறாங்க. எப்படிங்க நீங்க முன்ன பின்ன ஓடி இருக்கீங்களான்னா, இல்லை அப்படின்னா ஏஜ் எவ்வளோன்னா அறுபத்தஞ்சு வயசு அவங்க, அவங்க கணவனுக்கு எழுபது.
எப்படி நீங்க ஓடுவீங்க ப்ராக்டிஸ் இல்லாமல் கேட்டதுக்கு, இல்லைங்க எனக்கு என்ட்ரி கூட கொடுக்கல. இவங்க கிட்ட ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வாட்டி கேட்டதுக்கப்புறம் சரி கடைசியாக என்ட்ரி கொடுத்தாங்க. என்ட்ரி கொடுத்ததுக்கப்புறம் அந்த அம்மா பயிற்சி எடுத்து அந்த மேரத்தான் போட்டியில் இருபத்தொரு கிலோமீட்டர் ஜெயிச்சு ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கி அந்த சிங்கப்பெண் அந்த ஐயாயிரம் பரிசை பெற்று தன் கணவன் கணவனுடைய உயிரை காப்பாற்றினார். எதுக்கு சொன்னால், நீங்களும் உங்களோட இலக்கை நோக்கி ஓடுங்கள், அதில் வெற்றி காணுங்கள் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் ஐநாவால் முறைப்படி அறிவிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நாற்பத்தி ஒன்பதாவது மகளிர் தினம் நான் நினைக்கிறேன். ஒவ்வொரு ஒரு விஷயமும் மகளிர் வந்து எல்லா விஷயத்துலையும் இப்போ முன்னணியில் நிற்கிறீங்க. அதுபோல் இப்போ வளரும் பெண் குழந்தைகளுக்கு வந்து ஒரு சின்ன அட்வைஸு, நான் எல்லா மேடையிலும் சொல்லுவேன் இதை, தயவு செய்து செல்ஃபோனை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. செல்ஃபோனை வந்து எவ்வளோ கம்மி பண்ணிக்கிறீங்களோ அவ்வளோ. செல்ஃபோனில் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. ஆனால் கெட்ட விஷயங்கள் தான் நிறைய இருக்குது. அதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டீங்கன்னாவே இன்னும் நீங்கள் வாழ்க்கையில் மென்மேலும் முன்னேறலாம். ஏன்னா அது ஒரு மூன்றாவது கை மாரி ஆகிப்போச்சு செல்ஃபோனு. இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இல்லாமல் இருந்துருவாங்க, ஆனால் ஃபோன் இல்லாமல் இருக்க முடியாது. அந்த மாதிரி இருக்குது இப்போ காலம். அதை கொஞ்சம் நீங்கள் கம்மி பண்ணிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். அதுபோல் ஒரே விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன், இது வந்து இந்த நடக்கிற ஆட்சி வந்து பெண்களுக்கான ஆட்சி. எல்லா விஷயத்தையும் பெண்களுக்கு தான் முன்னுரிமை தராங்க. எல்லா விஷயத்துலையும் பெண்களுக்கான ஆட்சியாக நடக்குது. பெண்களுக்கு எல்லா விஷயத்துலையும் வந்து மகளிர் உரிமை தொகையிலேருந்து உங்களுக்கு கல்வி கடன்லேருந்து கல்வி உரிமை தொகையிலேருந்து எல்லா வகையிலையும் வந்து ஒரு இன்றைக்கி ஒரு பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா இலவசமாக போகிறோம்னா கூட எல்லாமே பெண்களுக்கான தான். பெண்களுக்காக ஆட்சியே எல்லாமே பெண்களுக்காக எல்லாம் யோசிச்சு யோசிச்சு செய்கிறார் முதல்வர். அது போன்ற நீங்கள் என்ன செய்யணும்னா, இந்த அரசியல் பேசலை, என்ன செய்யணும்னா வருகின்ற இதில் கூட நீங்கள் வந்து எந்த மலரையும் நம்பாமல் எந்த இலையும் நம்பாமல் உதயசூரியனை மட்டும் பார்க்கணும். அதை மட்டும் மறந்துடாதீங்க. உதயசூரியன் வந்தால் தான் எப்பயுமே நம்ம நாட்டுக்கும் நல்லது, நம்ம வீட்டுக்கும் நல்லதுன்னு கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வந்திருக்க அனைத்து பெண்களுக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். இது நான் உள்ள நுழையிறப்போ நான் ஒரு கல்யாண ஃபங்க்ஷனுக்கு வரேனா இல்லை ஒரு திருவிழாக்கு வரேனா தெரியல. கண்ணுக்கு அப்படியே குளிர்ச்சியா இருக்கு எல்லாரையும் பார்க்குறப்ப, அதுவும் பெண்களை பார்க்குறப்ப. இதுக்கு எல்லா கிரெடிட்ஸும் நம்ம மகேஸ்வரி அக்காவுக்கு தான் போகணும். அவங்களுக்கு ஒரு ஓ போட்டுருங்க. ஏன்னா இவ்வளோ பேரை இவ்வளோ ஒரு இதுவை கொண்டு வந்து இவ்வளோ பேரை ஒரு ஆர்கனைஸ் பண்ணி அதை ஒரு நிகழ்ச்சி பண்ணி அதெல்லாம் பெரிய விஷயம். நான்லாம் வாய்ப்பில்லை ராஜா மாதிரி தான் என்னோட கதைலாம். நான்லாம் குழு நடத்தி இப்படிலாம் கண்டிப்பாக வரமாட்டேன். ஏன்னா நான் இப்போதான் வெளியில வந்திருக்கோம் ஒரு ஒரு விஷயமா கற்றுக்கிறதுக்கு. அவங்களுக்கு ரொம்ப பெரிய கிரேட் பண்ணணும். ஃபஸ்ட்டு ரெண்டு ஃபஸ்ட்டு மண்டபத்தில் வச்சாங்க, அப்படியே எஸ்ஆர்கே மகால் அப்படியே வந்தாங்க. இப்போ வந்து சுமங்கலி மண்டபத்தில் வைக்கிறாங்க. அடுத்த வாட்டி ராணி மகாலில் வச்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா அவ்வளோ ஒரு சிறப்பா இருக்கு. உங்களெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்கு. மகளிர் குழுன்னு சொல்றப்போ இதுல நிறைய பேர் பெனிஃபிட். நான் கவுன்சிலர் முன்னாடிலாம் எனக்கு இந்த மகளிர் குழு இருக்கு, இப்படிலாம் ஒரு உதவித்தொகை மாண்புமிகு முதலமைச்சரும் சரி கலைஞரால கொண்டு வரப்பட்ட சுய உதவி குழுன்னு எனக்கு தெரியாது. இப்பதான் ஒரு ஒரு விஷயமா கத்துக்கிறேன். அதுல நிறைய பேர் பயன்படுறாங்க. அதுல உதாரணமா எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா சொன்ன விஷயம்தான், நான் வந்து அதை ஸ்டார்ட் பண்ணி என் குழந்தை ப-, பிறக்கிறதுக்கும், என் குழந்தை படிக்கிறதுக்கும், என் குழந்தை காலேஜ் போகிறதுக்கும், என் குழந்தை கல்யாணம் பண்ணி அதுக்கு ஒரு குழந்தை பார்க்கறதுக்கும் இந்த மகளிர் குழு தான் உதவி பண்ணுச்சுன்னாங்க. அது ரொம்ப எனக்கே பிரமிப்பமா இருக்கு. அது மாதிரி இன்னொரு விஷயம் சொன்னாங்க, நீங்க வருஷம் வருஷம் டூருக்கு போவீங்களாமே. எனக்கு ரொம்ப இதுவா இருந்தது. நானும் அதில் கலந்துக்கிறேன்னு சொன்னேன். ரொம்ப சந்தோஷமா இருந்தது அந்த ஒரு விஷயத்த. இவ்வளோ பெரிய விஷயத்த ஒரு சிங்க பெண்ணா இருந்து உங்களை வழி நடத்துற மகேஸ்வரி அக்காவுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிக்கிறேன். பெருமை. ஏன்னா உங்களெல்லாம் பார்க்குறப்போ வீட்டுல இருந்து வெளியில வந்து நீங்க உழைச்சி உங்க கையில பணம் இருந்து நீங்க குடும்பத்தை காப்பாத்துறது பெரும் விஷயமா நினைக்கிறேன். இந்த வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
இருக்கிறார். நம்மளுடைய பெண்களுக்கான உரிமை, பெண் கல்வியை மேன்மைப்படுத்த என்னென்ன திட்டங்கள் கொண்டு வரணுமோ அது அத்தனை திட்டங்களையும் நம்மளுடைய தமிழகத்துல செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நம்ம தமிழகத்தை பார்த்து மற்ற மாநிலங்கள்லாம் இந்த மாதிரி திட்டம் எங்களுக்கு வரலையே அப்படின்னு போராமப்படுற அளவுக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால அந்த திட்டத்தை அனைவரும் பெண்களாகிய நீங்கள் வந்து அதுல என்ன திட்டம் இருக்குன்னே நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப நீங்க சுய தொழில் பண்றீங்க, உங்களுக்கான சிறு குறு தொழிலுக்கான மானியம் வந்து தமிழக நம்ம மாநில அரசு மகளிர் தினம் அப்படின்ற ஒரு தினம் எதுக்கு கொண்டாடுறாங்கன்னா, மகளிர் வந்து காலையில இருந்து ஒரு பெண்கள் கூட்டமைப்புன்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம இங்க இருக்கோம், இதான் வந்து பெண்கள் கூட்டமைப்பு. இந்த மாதிரி ஒரு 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 பெண்களோட இன்னொரு பெண்கள் வந்து பேசுறது, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்குறதுக்கு தான் மகளிர் தினம் அப்படின்னு உருவாக்கி இந்த மாதிரி மகளிரை குழுவா உருவாக்கி இங்க அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த மகளிர் தினத்தை வந்து கூட்டமைப்பை தலைமை தாங்குற நம்மள தலைவி இருக்காங்கல்ல, மகளிர் குழு தலைவி, அவங்களுக்கெல்லாம் நம்ம ரொம்ப நன்றி சொல்லணும். இந்த விதத்துல அவங்களுக்கு நம்ம மகேஸ்வரி மேடம்க்கு எல்லாரும் ஒரு கைத்தட்டு போடணும். ஏன்னா நான் லாஸ்ட் ரெண்டு மகளிர் கூட்டத்துக்கு போனேன். அந்த கூட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா, நான் சொல்றேன் தப்பா நினைச்சுக்காதீங்க, ஏன்னா வந்து அங்க இருக்க லேடிஸ்லாம் பாத்தீங்கன்னா வந்து என்ன சொல்லுவாங்கன்னா கடன் வாங்குவாங்க. ஆனா அதுக்கான என்ன சொல்ற, தொழில் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து அந்த ஒரு பணம் வாங்குற அளவுக்கு வந்து அந்த தொழில் பண்ற இதுல வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது, ஒரு கடின உழைப்பு இருக்காது. இப்போ நீங்க இவ்வளோ குழு இருக்கீங்க, உங்களுக்கு வந்து நம்ம பேங்க்ல இருந்து கடன் தராங்க, அதை சரியான முறையில பயன்படுத்தி கடின உழைப்பும் அதே மாதிரி நேர்மையாவும் நீங்க உங்க மேலும் வந்து இந்த பெண்கள் பாத்தீங்கன்னா வந்து உங்களுடைய வீட்டுல இருக்க நம்மளுடைய பெற்றோர்களை வந்து நல்ல முறையில பாதுகாத்துக்கணும். நம்மளுடைய பெற்றோர்னா நம்மளுடைய பெற்றோர் மட்டும் இல்லாம நம்மளுடைய ஹஸ்பண்டோட பெற்றோரையும் சேர்த்து நம்ம நல்ல முறையில பாத்துக்கணும். ஏன்னா நம்மளுக்கு நம்ம குழந்தை இன்னைக்கு இருக்கு, அதை நம்ம பார்த்து பார்த்து வளர்க்கணும். அதே மாதிரிதான் நம்ம கணவரையும் நம்மளுடைய பெற்றோர்கள் பார்த்து பார்த்து வளர்த்துருப்பாங்க. அதனால அவங்களுடைய நம்மளுடைய அப்பா அம்மா மாதிரியே நம்மளுடைய கணவர்களோட அப்பா அம்மாவையும் நம்ம பெற்றோரா நினைச்சு அவங்களோட முதியோர் இல்லம்லாம் சேர்க்காம அவங்களையும் நம்ம சிறந்த முறையில பாதுகாத்துக்கணும். ஏன்னா பெண்களாகிய உங்களுக்கு தான் வந்து அவங்க, ஏன்னா எல்லா இடத்துலயும் மாமியார் கொடுமை மருமக கொடுமை தான் சொல்றாங்க, மாமனார் மருமக கொடுமை இது வரைக்கும் யாரும் சொன்னது கிடையாது. அதனால இனி இன்னைக்கு நீங்க ஒரு சபதத்தை எடுக்கணும். உங்களுடைய உங்களுடைய வீட்டுல இருக்க பேரண்ட்ஸ் அம்மா அப்பா அதே மாதிரிதான் உங்களுடைய கணவருடைய அம்மா அப்பாவையும் பார்த்து அவங்கள வந்து வயசாயிட்டா எப்படி இருக்கும், நம்ம ஒரு சின்ன குழந்தைய பாதுகாத்துக்கிறோம், அதே மாதிரிதான் வயசானவங்களையும் அவங்களையும் நம்ம பாதுகாத்துக்கணும். இப்ப நீங்க உங்க பையன் தப்பு பண்றான்னா மன்னிச்சு விட்டுறீங்க, அதே மாதிரி தானே பெரிய வயசாகும் போது அவங்க பேரண்ட்ஸ் உங்களை பார்த்துருப்பாங்க. உங்களுடைய ஹஸ்பண்டோட பேரண்ட்ஸும் அப்படித்தானே உங்களுடைய அவங்களுடைய பையனை கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காரு. அதனால பாசம்ன்றது நம்மளுக்கு இருக்க மாதிரி தான் அவங்களுக்கும், அவங்களையும் நீங்க வந்து விடாம அவங்களையும் பார்த்துக்கணும்னு சொல்லி இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி சொல்லி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரெண்டு அறக்கட்டளைக்கு நமது.